மறுபடியும் ஒரு இடத்த போய் பார்த்தேனப்பா. இன்னைக்கு வந்து இருப்பிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பொருள் வந்து காணாம போச்சு. சாமி எப்படி போச்சு, எதனால் போச்சு, யார் எடுத்தா அப்படிங்கிற கணக்கு எதுவும் தென்படலை. இது வந்து ஆணு செஞ்ச வேலையா பெண்ணு செஞ்ச வேலையா அப்படிங்கிற எண்ணம் வந்து மனசில் ஓடுது. ஆமாம் வேலையாப்பா?
ஆமாம்.
ஆமாண்ணா ஆமான்னு சொன்னா தட்டிக்கல்.
ஆமாம் ஆமாம், யார் செஞ்சாங்கன்னு தெரியல. லேப்டாப்பு கிடைக்கணும்.
மறுபடியும் ஒரு இடத்த போய் பார்த்தேனப்பா. மறுபடியும் ஒரு இடத்த போய் பார்த்தேன். இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணடியா வந்து வந்து பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிருக்குப்பா.
சரி.
பெண்ணடியா வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கப்பா அந்த ஹேண்ட் பேக்கு? இப்போ இங்கே ஒரு ஹேண்ட் பேக் இருக்கு.
அதை எடுமா.
அது அப்படியே இந்தாங்க.
இதுக்கு பேர் என்னப்பா?
ஹேண்ட்பேக். ஹேண்ட்பேக்.
அப்போ தான் போய் பார்த்தேன்.
ம்.
அந்த பெண்ணடியா வந்து இந்த இது போன்ற ஒரு ஹேண்ட்பேக்கில் வந்து லேப்டாப்பை எடுத்து வச்சு, இது போல் ஒரு லேப்டாப்பை வந்து எடுத்து வச்சு இன்றைக்கி வந்து ஆள் இல்லாத நேரம், அதாவது 2 to 7 மணி அளவுக்குள்ள வந்து பொருள் வந்து காணாமல் போயிருக்கும்ப்பா.
சரி.
அப்போ தான் பார்த்தேன். இதுக்கு வந்து உடனே வந்து கட்டண அரசனும் சேர்ந்து, கட்டண அதான் ஆணு பொண்ணு சேர்ந்து ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்கப்பா.
சரிங்க.
இவ்வளோ காலில்
அங்கே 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 போங்க.
இன்னொரு துட்டு ஒன்று கொடுப்பா. லேப்டாப்பை கண்டுபிடிச்சி கொடுத்தா எனக்கு என்னப்பா தருவ?
நீங்கள் என்ன சாமி கேட்குறீங்க? நீங்கள் என்ன கேட்குறீங்க சொல்லுங்கள். நாங்கள்
என் மக்கள் 4 பேர்த்துக்கு நிறக்க அள்ளி கொடுத்துருப்பா.
சரி.
அன்னம் குறையாமல் 4 பேர்த்துக்கு வகுத்துக்கு அன்னம் குறையாமல் அன்னத்தை வந்து வழி வச்சு கொடுத்துரு.
ஓகே, செஞ்சிடறோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு லேப்டாப் எப்போக்குள்ளே கிடைக்கும்?
எண்ணி 16 நாளைக்குள்ள லேப்டாப்பை வந்து இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சி கொடுத்து, எப்படி எடுத்தாங்களோ அதே மாதிரி கொண்டு வந்து வைக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்தா போதுமா?
ம். ம். ஆமாம், வேறு எதுவும் வேணாம்.
எப்படி எடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து கண்டுபிடிச்சி கொடுத்து, சாமி நான் செஞ்சது தப்புதே அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்டு, எந்த இடத்துல எடுத்தாங்களோ அதே இடத்துல வந்து வைக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்து எண்ணி 16 நாளில் வந்து 16 நாளில் வந்து காட்டி கொடுத்துட்றேன்ப்பா.
அதே மாதிரி. ம். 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 சரி.
லேப்டாப்பையும் பிடிச்சி கொடுத்துட்றேன். இது முக்காலும் சத்தியமாக இருக்கு.
கை நீட்டு.
குனி.
நன்றி.
நேற்று நைட்டு பார்த்தேன்.